மிகவும் அருமையாக பேசி அமர்ந்துள்ளார்கள். திரு கொற்கை அவர்கள் ஜூடின் எழுதிய கவிதைகளை மிக அழகாக வாசித்து அதன் கருத்துக்களை நம் மத்தியிலே நாம் புரிந்து கொள்ளும் வண்ணம் பேசுவது என்பது மிக கடினமான ஒன்றுதான். கவிதைகளை பற்றிய கவிதைகள் மேல் காதல் உள்ள ஒருவரால் தான் இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் எளிதில் செய்ய முடியும். இங்குள்ள அனைவருக்குமே அந்த கவிதைகள் எல்லாம் புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்ததாக அந்த புத்தகம் இன்னும் முடியவில்லை. அந்த புத்தகத்தில் உள்ள சில கவிதைகளை மட்டுமே சகோதரி பேசியுள்ளார்கள். மேலும் அந்த புத்தகத்தில் மீதியுள்ள கவிதைகளை பேச மாணவி சாண்ட்ரா மேக்ஸ்லின் அவர்களை அழைக்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. காலப்பனை என்னும் பதிப்பை பல்சுவை கவிதை தொகுப்பாய் தந்த காலப்பனை கவிஞருக்கு நன்றி. இதில் இடம்பெற்றுள்ள சில உணர்ச்சி பூர்வமான கவிதைகள் சிலவற்றின் மீதான எனது ஆதங்கத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். முதலில் பிறவாமல் இருந்திருக்கலாம் என்ற கவிதையை பற்றி பார்ப்போம். பசுவுக்கு தீப ஆராதனை, பசித்தவனுக்கு தீயால் ஆராதனை. புதிய இந்தியா. சமூகத்தின் மீதான இந்த தரமான சாடல் என் சிந்தனை தீயை பற்ற வைக்கிறது. கந்துவட்டி கொடுமையால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளித்து மாண்டு போனதே ஒரு குடும்பம். தன் குழந்தைகள் மீது எண்ணெயை ஊற்றி தீயை பற்ற வைக்கும் பொழுது அந்த தந்தையினுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். பணம் இருப்பவர்களிடம் குட்டி போடுகிறது, இல்லாதவர்களிடம் வட்டி போடுகிறது. அடுத்ததாக 100வது நாள் தாமிர ஆலைக்கு எதிரான போராட்டத்தின் போது 13 பேரை ஈவு இரக்கமின்றி சுட்டு கொலை செய்த கயவர்களிடம் எனக்கான கேள்வி ஒன்று உள்ளது. என்ன தெரியுமா? எங்களின் உயிரை பறிக்க உனக்கு தரப்பட்ட ஊதியம் என்ன? தயங்காமல் சொல், ஏனென்றால் அதை விட பல மடங்கு நான் தருகிறேன் உனக்கு. நீ பறித்த உயிர்களை திருப்பி தருவாயா? முடியுமா உன்னால்? ஒருபோதும் தர முடியாது. உங்கள் சீருடையில் படிந்த குருதி வாடை எத்தனை யுகங்கள் கடந்தாலும் வீசிக்கொண்டேதான் இருக்கும். ஆனால் மக்கள் மனங்களில் அவர்கள் என்றுமே வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். மீண்டும் ஒரு கவிதை, பயம். குர்ஜார் எனும் நாடோடி இனத்தை தன் நிலத்தை விட்டு மிரட்டி விரட்ட நினைத்த வெறி பிடித்த கூட்டத்தைச் சேர்ந்த 6 மிருகங்களிடம் சிக்கி சிதைந்தது அந்த குட்டி தேவதை ஆசிபா. பூட்டிய அறைக்குள் 6-7 நாட்களுக்கு மேலாக வைத்து மாறி மாறி வன்புணர்வு செய்து இறுதியில் தலையில் கல்லை போட்டு சிதைத்தனர் அந்த சிசுவை. இயேசுவை சிலுவை மரத்தில் அடித்து கொல்லப்பட்டதை விட கொடூரமான படுகொலை அல்லவா இது? என்ன நடந்தது? வழக்கம் போல வழக்கு நடந்தது.
குற்றவாளிக்கு வயதில்லை என வழக்கிலிருந்து விடுதலை, மீதம் உள்ளவர்களுக்கு 5 ஆண்டு சிறை, 1 லட்சம் ரூபாய் அபதாரம் என தீர்ப்பும் வந்தது. வேடிக்கையாக இல்லை. நீதி தேவதையின் கண்களை கட்டிவிட்டதால் நீதி குருடாகி விட்டது போல. நீதி வழங்கும் இடத்தில் நான் மட்டும் இருந்திருந்தால் நரகத்தின் நடு பக்கத்தை அல்லவா காண்பித்திருப்பேன் அந்த கயவர்களுக்கு. பிறர்க்கின்னார் முற்பகல் செய்யின் தமக்கின்னார் பிற்பகல் தாமே வரும். கர்ம வினையும் விடவே விடாது. அடுத்த பக்கத்தை புரட்டி படித்தேன், பதறி போனேன். மதுவின் பசி. கடவுளை மட்டும் என்னால் காண முடிந்தால் நிச்சயம் ஒரு வரம் கேட்பேன். என்ன தெரியுமா? என்னை போன்ற ஏழைகளின் வயிறு மட்டும் பசிக்கவே கூடாதென்று. மனநலம் பாதித்த ஒரு ஆதிவாசி இளைஞன் உணவை திருடியதாக சொல்லி அவனை அடித்தே கொன்றது ஒரு கும்பல். உடற்கூராய்வின் முடிவில் அவனது வயிற்றில் ஒரு பருக்கை சோறு கூட இல்லை. ஆனால் அவனை அடித்து கொன்றவர்களின் வயிறு பிராணிகளின் பிரேத குழியாய் நிரம்பி இருந்ததாம். மற்றொரு பக்கத்தில் ஆழ்துளை. கேட்பாரற்று திறந்து கிடந்த அனைத்து ஆழ்துளை கிணறுகளும் அன்றுதான் மூடப்பட்டிருக்க கூடும். ஆம், சிறுவன் சுஜித் ஆழ்துளை கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட நாள் அது. மூடப்படாத அனைத்து ஆழ்துளை கிணறுகளுக்கும் மூடியானான் அச்சிறுவன் சுஜித். இறுதியாக உப்புக்கள். ஆழமறியா கடலில் தூரம் தெரியா பயணம் மேற்கொண்டு வரையறுக்கப்படாத எல்லையில் நீர்ப்பறவையாய் நீந்தும் எம் மீனவர்களின் வாழ்வில் துயரங்களின் உச்சமாய் வந்தது ஓகி எனும் புயல். தன் வரவுக்காக காத்து கொண்டிருக்கும் உறவுகளை நினைத்து சாவின் விளிம்பில் தத்தளித்த அந்த கணம், காப்பாற்ற யாராவது வரமாட்டார்களா, தலைக்கு மேலே விமானம் பறந்து விடாதா என்ற ஏக்கத்தோடே பிரிந்தது அவர்களின் உயிர். காப்பாற்ற கடவுளும் வரவில்லை, எந்த கடற்படையும் வரவில்லை. காணாமல் போனவர்களுக்கான நிவாரணம் மட்டுமே வந்தது. கலங்கரை விளக்கின் ஒளியில் கரை சேரும் கப்பல் போல தன்னம்பிக்கை ஒளியை நோக்கி பயணிக்கின்றோம். என்றாவது ஒரு நாள் கரை சேர்வோம் என்று. காலப்பனை சிறந்த பல்சுவை கொண்ட கவிதை தொகுப்பாய் இருந்த போதும் கால ஓட்டத்தை கருத்தில் கொண்டு இந்த பதிப்பின் சில சமூக சாடல்களை மட்டுமே பகிர்ந்துள்ளேன். காணல் நீரை போல காணாமல் போன எனது கனவுகளை கவிதை பரிணாமமாய் தந்த காலப்பனை கவிஞருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.